ஒரு சூப்பரான மிளகு மட்டன் தொக்கு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு நான் அரை கிலோ மட்டன் வாங்கியிருக்கேன். ஃப்ரெஷ் ஹோம்லேருந்து வாங்கியிருக்கேன். இந்த கூப்பன் கோடு யூஸ் பண்ணாலும் உங்களுக்கு ஆஃபர் கிடைக்கும். மட்டன் தொக்குக்கு பொடி அரைக்கலாம். ஃபஸ்ட்டு மிளகு எடுத்துக்கோங்க. நல்லா ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் சோம்பு ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேன். இப்போ இதை நல்லா ட்ரை ஃப்ரை பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆகணும். கலர் சேஞ்ச் ஆகணும் தனியாக எடுத்து வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு பேன் எடுத்துக்கோங்க. எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு சோம்பு ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ரெண்டு வெங்காயம் நல்லா க்யூபாக கட் பண்ணிக்கோங்க. கருவேப்பிலை ஆட் பண்ணலாம். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக ஆகணும். அதுக்கப்புறம் ரெண்டு தக்காளி பொடியாக கட் பண்ணிக்கோங்க. அதையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பொன்னிறமாக ஆயிடுச்சு. இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆகும். இந்த மாதிரி சேஞ்ச் ஆனதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ண போகிறோம். ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ மிக்ஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு மட்டன் ஆட் பண்ண போகிறோம். மட்டன் நல்லா வாஷ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வாஷ் பண்ண மட்டனை இதில் ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் பொடியாக கட் பண்ணிக்கலாம், இல்லை பெருசாக கூட கட் பண்ணிக்கலாம். மட்டன் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ மசாலா ஆட் பண்ண போகிறோம். மசாலாவுக்கு மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன், மிளகாத்தூள் மூணு ஸ்பூன், உப்பு தேவையான அளவு ஆட் பண்ணியிருக்கோம். கிரேவி வந்து உங்களுக்கு திக்காக வேணும்னா தண்ணி கம்மியாக ஆட் பண்ணுங்கள். இல்லை குழம்பு மாதிரி வேணும்னா தண்ணி நிறையா ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து தொக்கு மாதிரி பண்ணுறதுனால ரெண்டு டம்ளர் தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். மட்டன் வேகிறதுக்கு அஞ்சுலேருந்து பத்து விசில் வரைக்கும் விடுங்க. அப்போ தான் வேகும். ட்ரை ஃப்ரை பண்ண மிளகு எடுத்துக்கோங்க. இல்லை மிக்சியில் போட்டு அரைக்க போகிறோம். இந்த மாதிரி பொடியாக இருக்கணும். இப்போ பத்து விசில் வந்துடுச்சு. மட்டன் நல்லா வெந்துடுச்சு. செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி இருக்கணும். கொஞ்சம் கொதி வரட்டும். கொதி வந்ததும் நம்ம அரைச்சி வச்ச மசாலா ஆட் பண்ணிக்கலாம். மிளகுத்தூள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. காரம் கம்மியாக வேணும்னா உங்களுக்கு ரெண்டு ஸ்பூன் மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு சுவையான மிளகு மட்டன் தொக்கு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த மாதிரி சிம்பிள் ரெசிபியில் யூடியூப் சேனலில் போட்டிருக்கேன். அதையும் மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.